நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
பொறுப்பில் இருக்கிற மோடி அவர்கள் ஒரு மனிதத்தன்மையற்ற, ஒரு முரட்டுத்தனமான, முட்டாள்தனமான ஒரு மூடன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் உலகத்தில் முக்கியமான நாடுகள்லாம் பயணம் பண்ணியிருக்கேன். அத்தனை பயணமும் சந்தோஷமான பயணம்தான். ஆனால் இதுதான் ஒரு வேதனையான பயணம்.
காரணம், அவரை பொறுத்தவரையில் ஒரு உதாரணத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதாவது தன்னுடைய உரிமைக்காக
குஜராத்திலே அவருடைய மாநிலத்தில் கரசேவா தொண்டர்களை கொடியை தீ வைத்து காங்கிரஸ்காரர்கள் கொன்று விட்டார்கள், முஸ்லீம்கள் கொன்று விட்டார்கள் என்று சொல்லி அதை காரணமாக வைத்து அங்கே குஜராத்திலே இருந்த ஏறத்தாழ இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் என்று சொல்லி ஒரே நாளில் 13,000 பேரை வெட்டி சாய்த்தவர்கள்.
நெடுவாசலங்கிற ஒரு ஊரில் 100வது நாளாக போராட்டம் பண்ணுறாங்க. எனக்கு என்ன வருதுன்னா, 100 நாள் போராட்டம் பண்ணுறது கூட ஓகே நடக்குதுன்னு வச்சுப்போம். ஆனால் இந்த 100 நாள் போராட்டம் நடந்து இப்போ வரைக்கும் இந்த போராட்டத்தை முடிச்சு வைக்கலாம் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாராவது டிஸ்கஷன் பண்ணாங்களா, இல்லை யாராவது பேசினாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
அதை எப்படி சட்டப்படி அறிக்கை விட்டு PL 480 என்கிற ஒரு அறிக்கையை விட்டு அந்த அறிக்கையை கண்டுள்ள 10 கட்டளைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி இதையெல்லாம் நிறைவேற்ற சொல்லி அவர் உத்தரவிட்டார்.
கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப பாரமாக இருக்குது. கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்குது. அதாவது தமிழ்நாடு தானா இல்லை வேறு ஏதாவது நாடா அப்படிங்கிற மாதிரி. அரசாங்கம் அரசாங்கமாக இருக்கணும், இல்லைன்னா அரசாங்கம் மாதிரியாகவும் இருக்கணும்.
அதன்படி அந்த மாநிலத்தில் 13,000 பேரை கொன்று குவித்தார்கள்.
இது எந்த மாதிரிங்கிறது எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஒரு மாவட்டம் அப்படின்னா கண்டிப்பாக கலெக்டர் இருப்பாங்க,
இதை எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அரக்கமற்ற மனிதன் என்பதற்கு ஒரு உதாரணம்.
இல்லை சம்மந்தப்பட்ட அரசு அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. அப்புறம் இந்த மாவட்டத்துக்கும் ஒரு எம்எல்ஏக்கள், இதுலேருந்து ஜெயித்து போனவங்க சில பேர், இந்த ஏரியாவில் மந்திரிகள் எப்படியாவது இருப்பாங்க.
அங்கே சேவாதள தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான பேர் ஒரு ஊராக செல்கிறார்கள், ஒரு ஊருக்கு செல்கிறார்கள். அந்த ஊரிலே சென்று ஒரு வீட்டிற்குள் புகுகிறார்கள்.
ஒருவேளை அவங்கெல்லாம் இந்த பக்கம் வர முடியலையா, இல்லை இந்த மக்கள் வர வேண்டான்ட்டாங்களா, இல்லை வந்தால் இவங்க கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாதா அப்படிங்கிற நிலமையில இருக்காங்களா என்னங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல.
அங்கே ஒரு இஸ்லாமிய சகோதரர் வீடு இருக்கிறது. அந்த வீட்டிலே போய் பார்க்கிறார்கள். 11 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். 11 உறுப்பினர்களில் 2-3 பேர் ஆண்கள், மிச்ச பேர் எல்லாம் பெண்கள், பேர குழந்தைகள் என்று சொல்லியிருந்தார்கள்.
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 50 நாளைக்கு முன்னால் மத்தியிலிருந்து சில அதிகாரிகள்லாம் இங்கே வந்து இந்த மக்கள்கிட்ட கூடி பேசி, உங்களை கேட்காமல் நாங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்க மாட்டோம்னு உத்தரவாதம் கொடுத்து அங்கே போய் இந்த திட்டத்தை ஒப்பந்தம் செய்து விட்டார்கள்.
இந்த 11 பேர் என்ன சொன்னாங்கன்னாக்கா, வாங்கய்யா, நீங்கள் கொல்லுங்க, நீங்கள் எல்லாரையும் கொல்லுங்க, இந்த கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறார், அவளை மட்டும் விட்டுருங்க, அவளை நிச்சயமாக கொண்டு நீங்கள் எல்லாரையும் கொல்லுங்க, நாங்கள் 10 பேர் சாக தயாராக இருக்கோம்னு சொல்லி கெஞ்சி கதறாங்கன்னு சொன்னார்கள்.
இதுவே இதுதான் தேச துரோகம். இந்த மக்களை ஏமாற்றி அங்கே போய் ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட்டது தான் தேச துரோகமே தவிர வேறு எதுவும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தேச துரோகம் இல்லை.
அவர்களுடைய வாரிசை உருவாக்கி வரட்டும் இல்லையா, முதல்ல அதைத்தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய வாரிசை கொள்ளாதீர்கள் என்று சொல்லி அந்த தாயை தன்னுடைய சூலாயுதம்,
சரி, 50 நாளுக்கு அப்புறம் இவங்க வந்து தொடர்ந்து இருக்கிறாங்களே, அதாவது இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியவங்க.
அந்த சூலாயுதத்தை வயிற்றில் குத்தி கிழித்து வயிற்றிலே இருந்த குழந்தையை தூக்கி கொண்டு ஊர்வலம் போனார்கள் அங்கே.
நீங்கள் நினைக்கிற மாதிரி ஓடி விளையாடுறவங்கலாம் கிடையாது. எல்லாம் பாவம் அந்த மூஞ்சியை பார்க்கும் போதெல்லாம் இந்த எம்ஜிஆர் வந்து ஒரு அம்மாவை கட்டி பிடிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா?
அப்படி சொன்னான், அப்படி ஊர்வலம் போனால் இங்கே இருக்கிற மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
ரொம்ப ஃபேமஸான ஃபோட்டோ. அந்த மாதிரி அம்மாக்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க.
இங்கே இஸ்லாமிய தலைவர்கள் அத்தனை பேரும் பயந்து நடுங்கி இந்த நாட்டிலே இனிமேல் வாழ முடியுமா, நாம்
ஆனால் இங்கே வந்து கேட்கறதுக்கு சரியான ஆள் இல்லை. ஆனால் இங்கே வந்து கேட்குறவங்க யாருன்னா, அந்த போராட்டம் வந்து ஒரு அனுதாபப்பட்டு என்ன இவ்வளோ நாள் இருக்காங்களே என்ன அப்படின்னு கேட்டால், இல்லைங்க இது நல்ல திட்டம் அப்படின்னு சில பேர் சொல்கிறதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஜால்ரா போடுறவங்க.
என்ற எண்ணத்தை தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு தேர்தல் வந்தால் மோடி தோற்று விடுவார் என்று சொல்லி எல்லோரும் பயந்து கொண்டிருந்தார்கள்.
இந்த உண்மையிலே வந்து இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது பார்க்க போனால் இந்தியாவில் கிட்டத்தட்ட 29 மாநிலத்துக்கு மேலே இருக்கு.
ஆனால் மிகப்பெரிய இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இருந்த ஒரு 50,000 ஓட்டும் ஒட்டுமொத்தமாக ஒரு
ஒவ்வொரு மாநிலத்தை ஒவ்வொன்று பிரித்து விடலாம். ஏன் எல்லாத்தையும் கொண்டு வந்து என் தமிழ்நாட்டிலே வைக்கிறேன்? அப்போ இந்த தமிழுடைய மண் என்ன ஆக வேண்டியது?
அப்படியே அவர்கள் பயந்து
ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னால் வந்துட்டு இருந்தா அப்படியே கேரளா மாதிரி ஜில்லுன்னு இருக்கு.
அப்படி ஒரு அடக்குமுறையை கற்றுக்கொண்டவர் மோடி.
இதை ஒரு வேளை ஓகே பண்ணி செயல்படுத்திட்டா இந்த பக்கம் மரம் இருக்காது, செடி இருக்காது, கொடி மரம் எல்லாம் அழிஞ்சு போயிடும், பாலைவனம் தான்.
அந்த அடக்குமுறையை இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறார். அதற்கு
ஒரு கல்ஃபு, ஒரு நிமிஷம், ஒரு கல்ஃபு கண்ட்ரியில்
சார், ஹெச் ராஜா வந்து
பல இடங்களில் அவர்
இருக்கிற பாலைவனத்திலேயே விவசாயம் தெளிவாக பண்ணுறாங்க.
அவர் இந்த இயக்கத்துக்குள்ளே இருந்த அத்வானி போன்றவருடைய தலைவர் ஒரு இருக்கிற இடங்களில் ஏறி உட்கார வச்சு இன்னைக்கு வாழ்நாள் முடிஞ்சது என்று சொல்லி அதை ஏமாற்றுவதற்காக விருது கொடுத்து ஒரு துண்டை போடுறோம்.
எப்படி விவசாயம் தெளிவாக பண்ணுறாங்க. கடல் நீரை சுத்த தண்ணி ஆக்கி அது மூலியமாக வந்து நிறைய பொருள் உருவாக்குறாங்க. நான் போய் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே எல்லாம் இருக்க வேண்டிய நாட்டில், எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல
அது மாதிரி அந்த
பாலிமரை கொஞ்சம் கீழே
எதுவுமே இல்லாமல் இருக்கான்.
கட்சியே போய் பார்த்துருக்கிற அந்த மனிதர் நம்மையெல்லாம் என்ன பண்ணுவார் என்பதை நான் கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஒன்று மட்டும் நடக்குது, மூக்குக்கு மூக்கு சந்து சந்து அங்கங்கே போராட்டம் போராட்டம் போராட்டம். மந்திரிங்க வந்து தமிழ்நாடு அமைதி பூங்காக இருக்குது பச்சை போய் சொல்கிறாங்க.
அந்த மனிதரிடமிருந்து கமல் சுவாமி எதை எதிர்பார்க்க அவர் செய்யவில்லை என்றால் இந்த இயக்கத்துக்கு தீர்வு இல்லை.
நானும் வந்து ஒரு எம்ஜிஆர் ஓட்டு போடுறவன் தாங்க, கோபத்துலலாம் பேசுகிறேன். அங்கங்கே ஜனங்க கோபமாக இருக்காங்க. என்னுடைய தலைவனுடைய இருக்க வேண்டிய இடத்துல இப்படி தான் இருக்கேன் ரொம்ப வருத்தத்தை சொல்கிறேன்.
நான் மற்றபடி அதை அமைய வேண்டும், அப்படித்தான் அமைய வேண்டும்.
மக்களை தயவுசெய்து கோவப்படுத்தாதீங்க.
அதை நான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன்.
மக்களுக்கு என்ன வேணுமோ தயவுசெய்து செஞ்சு வைங்க. அதுதான் அரசாங்கத்துடைய வேலை.
கமல் குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்றாங்க, எதுக்கு?
சார் சார் கமல் வந்து ஒரு கருத்து சொன்னதுக்கு எல்லா அமைச்சரும் பதில் சொல்றாங்க.
பாலிமர் கொஞ்சம் கீழே இருக்குங்கண்ணா.
ஏன் இதை பத்தி எந்த அமைச்சருமே கருத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க
அதை தான் நாங்கள் மேடையில் போயிட்டேன். ஒரு கமல் சாரை வந்து நடந்ததை சொல்லிட்டார்.
அண்ணா கொஞ்சம் கீழே இருக்குங்க.
அதை நடந்ததுக்கு அதை சார்ந்த ஒரு மந்திரி பேர் சொன்னால் பரவாயில்ல.
ஆர்ப்பாட்டம் நடத்துகிற எவ்வளோ பெரிய தியாகம் என்னை போன்றவர்களுக்கு நன்றாக அறிகிறேன்.
இலாக்காவில் இருக்கிற எத்தனை மந்திரி இருக்காங்க, அத்தனை மந்திரி வந்து பதில் சொல்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, அது ஒருமையில் பேசுகிறாங்க.
என்னுடைய தியாகம் நிச்சயமாக உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் ஆண்டவன் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார்.
ஆனால் என்ன நேற்று நைட்டு கூட பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் ரசிகருக்கும் தான் தொண்டர்களுக்கும் அந்த கோரிக்கை வைக்கும் போது எது எப்படி கேட்டாலும் மரியாதை மட்டும் குறையக்கூடாது என்று ரொம்ப அழகாக இலக்கிய ஸ்டைலில் பேசியிருக்காரு.
அதற்கு நல்ல ஆண்டவன் நம்மளை பொறுத்தவரையில், போராடுகிற நண்பர்களை பொறுத்தவரையில் ஒரு நல்ல ஆலோசனைகளைத்தான் சொல்லுவது.
அவர் பேசின இலக்கிய ஸ்டைலில் இங்கே இருக்கிற பாதி மந்திரிக்கு புரியாது. அதை புரியாதங்கிறதுக்காக அவர் தெளிவுபடுத்தி தமிழையும் சொல்லியிருக்காங்க. நான் யாரையும் குறை சொல்லல, உண்மை அதுதான். நானும் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன், நிறைய கூட பழகிருக்கிறேன்.
போராட்டத்தின் மூலம் மோடியை வெல்ல முடியும் என்று சொன்னால் அது நிச்சயமாக நடக்கும்.
எனக்கு சில வார்த்தையெல்லாம் புரியாது. தயவு செய்து சொல்கிறேன், புரிகிற மாதிரி தெளிவாக சொல்கிறேன்.
என்ன முடிவெடுத்தாலும் சரி, அதை
மக்கள் எங்கே பார்த்தாலும் கோபமாக இருக்கிறாங்க,
நிச்சயமாக நடக்காது. அது நடக்க விட மாட்டான், அவன் கொடூரம்.
மரியாதை குறைவாக திட்டிக்கிறாங்க.
அவனுடைய எண்ணம் இந்தியாவில் சிறந்த ஒரு டீ கடைக்காரன், காங்கிரஸ்காரன் தலைவராக இருந்தவர் இன்றைக்கு பாரத பிரதமரானவுடன் ஒவ்வொரு தீவிரவாத நாட்டுக்கும் ஏதாவது நாட்டுக்கு போய் போராடினார்.
அவங்களுக்குள்ள இல்லை, அரசாங்கத்தை விமர்சிக்கிறாங்க. ஐயா, யாராவது ஒரு வீடியோ கூட ஒரு பேனா கொடுங்க, நான் வச்சுட்டு அலையிறேன், எங்கெங்கே போகிறேன் வந்து போட்டு காட்டுறேன், எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு கேளுங்க. வேதனையாக இருக்குது. சும்மா நீங்கள் வந்து ஏசி காரில் போயிட்டு குய்யா குய்யா முய்யான்னு சுற்றிக்கிட்டு அப்புறம் அங்கங்கே அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் வாழ்க்கை இல்லை.
அங்கே போய் இந்த ஆணை எப்படி பிரதமராக இருந்தது, எப்படி தீவிரவாத தலைவராக மாறி, எப்படி ராணுவ எப்படி தனிமனிதனுடைய ஆட்சியை பராமரித்தது, அந்த கதையை கேளு.
ஜனங்க எங்கே போகிறாரான்னு பார்க்கணும், அவனை கூப்பிட்டு பேசணும். என்னப்பா போகிறாரு, எதுக்கு போகிறாரு, என்ன காரணம், நான் என்ன பண்ணணும் சொல்லணும்னு கேட்கணும்.
சார்?
எலெக்ஷனுக்கு 3 மாதம் இருக்கும்போது எத்தனை முறை வர்றீங்க யோசனை பண்ணி பாருங்க.
அந்த சூழ்நிலையை
ஜீப்பில் எத்தனை முறை வர்றீங்க? பேர் அன்பமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை கேட்குறீங்களா கேட்கலையா?
கலாச்சாரம் எத்தனையோ
ஒரு நாளைக்கு எத்தனை முறை கேட்பீங்க? எவ்வளோ செலவு வைப்பீங்க? ஆனால் ஜெயிச்சு போனதுக்கப்புறம் ஏன் வரமாட்டேங்கிறீங்க? இந்த ஏரியாவில் ஜெயிச்சு எம்எல்ஏ கேட்குறேன், Neduvasal உட்காந்துருக்காங்க, யார் இந்த வந்து எம்எல்ஏ
கண்டபொழுது எல்லா ரகசியத்தையும்
கேட்கணும்ல?
எம்எல்ஏ வந்துருக்கு
அப்படியா?
உங்க பக்கத்துல உட்காந்து
எனக்கு எந்த கட்சின்னு தெரியாது, நான் பொதுவாக சொல்கிறேன்.
தீவிரவாத அறிவாளிகளெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டாங்க.
அப்போ அவர் கேட்டாலும் அவருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்ல சட்டசபையில்? இல்லை சொல்கிறாரு, டெய்லி வர்றாரு. அப்போ அந்த எம்எல்ஏ வந்து கண்டிப்பாக அங்கே கோரிக்கை வச்சிருப்பார். அப்போ வச்சுன்னா அவங்க சம்மந்தப்பட்டவங்க வந்த மாதிரி யாரையும் வந்து கேட்கணுமா இல்லையா?
என்னை பொறுத்தவரை, என்னுடைய அறிவை பொறுத்தவரை ஜனநாயகத்தை
100வது நாளுங்க. நான் சென்னையிலேருந்து இங்கே வரேன், எதுக்கு வரேங்க? நான் காது குத்துலாவா கல்யாணமா?
கமல் விமர்சனத்துக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவாங்க அவங்க.
உதாரணத்துக்கு சொல்லுகிறேன்.
ரொம்ப இதாக இருக்குது. தயவுசெய்து சொல்ல பாருங்க, ஒரு நடிகர் பேசுகிறாருங்கிறதுக்கு அவருக்கு பதில் அதெல்லாம் கிடையாது.
காந்திஜி அவர்கள் கடுமையான போராட்டத்தை 1970 கைதானது
நீங்கள் கமல் சார் போட்டால் அவர் இருக்குன்னாரு, நீங்கள் இல்லைன்ட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு இந்த பிரச்சனை? வேற ஏதாவது கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. ஆனால் அவர் ஒரு பர்டிகுலர் விஷயத்தை சொன்னால் மட்டும் எல்லாம் எடுக்கிறீங்க.
சேவாதளம் என்ற
வாங்க, தயவு செய்து சொல்கிறேன், மொத்தம் மந்திரி கமல் சாருக்கு யார் யார் கேள்வி கேட்ட பதில் கேட்கணும்னு ஆசைப்படுற அத்தனை மந்திரிகளுக்குன்னு சொல்கிறேன், இங்கே வாங்க, இந்த ஜனங்கிட்ட பேசுங்க.
அதிலிருந்து அந்த இயக்கத்திற்காரர்கள்
இங்கே பேசிட்டு போயிட்டு மூடிக்கிட்ட போனீங்கன்னா நல்ல முடிவு கிடைக்கும். இதுதான் நல்லது. ஓகேங்களா?
சார், இப்போ எச் ராஜா இன்னைக்கு புதுக்கோட்டையில் ஒரு பேட்டி கொடுத்துரு ஒரு
கடுமையாக குற்றம் சாட்டுறாரு சார்,
ஆ ம் ம்
2 மணி நேரத்துக்கு முன்னாடி, மக்கள் போராடலை, போராட்டம் தூண்டப்படுது, போராடுறவங்களாம் தேச விரோதிகள் தான் போராடுறாங்க
தேச துரோகின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி சரி. அவர் எங்கேயாவது நின்று ஜெயிச்சு வந்து பேசிட்டு அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
அப்படின்னு.
அவர் முதல்ல வேணாம், அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்துல நான் கமலஹாசன் நிற்க வைக்கிறேன். எச் ராஜா அவர்கள் எனக்கு யாரும் இல்லை என்னன்னு தெரியாது, எந்த கட்சியும் தெரியாது, அவர் எந்த கட்சியும் சார்ந்தாலும் இல்லை, அவர் நிற்கட்டும். கமலஹாசன் நிற்க விடுறேன், அவரோட நிறைய ஓட்டு வாங்குவார். அப்போ எது பலம், எது முதுகுளவு இல்லை, அப்புறம் எது வந்து தேசத்துறவு என்பது தெரியும்.
இன்னொன்று கேட்டிருக்காரு சார் அவரு. கமல் வந்து Neduvasal பிரச்சனை பங்களிப்பு பண்ணியிருக்காரு அது வரைக்கும். இப்போ அரசியலுக்கு வர்றேன்னு சொல்றாரு. கமல் ஏன் Neduvasal போராட்டம் மக்கள் சந்திச்சு பேசலன்னு சொல்லியிருக்காரு.
சார், ஒரு நடிகன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி நெட்டில் பேசிக்கலாம். அந்த ஒரு கூட்டத்தில் வந்துலாம் பண்ண முடியாது. அரசியல்வாதிக்கு வேலை, நீங்கள் வரணும் பண்ணணும், இல்லைன்னா உங்க ஓட்டு விழாது. நான் கட்சி ஆரம்பிக்கல, கமல் சார் கட்சி ஆரம்பிச்சா கண்டிப்பாக கூட்டத்துக்கு வருவார். ஏன்னா அவர் இலங்கை தமிழருக்கு மவுண்ட் ரோட்டில் வேனுக்கு மேலே மொட்டை மாடன்னு பேசுகிறதா நான் பார்த்துக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவருடைய ஃபோட்டோ இருக்கும், மைக்கில் பிரச்சாரம் பண்ணியிருப்பார், வேனில் உட்காந்து கூட்டங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து இல்லை, அவங்க அப்பா வேறு சுதந்திரம் போட்டு தாகி சும்மா இவங்க பேசிக்க வேண்டியதான். அதாவது நிறைய நிறைய அரசியல்வாதிகள் நான் தயவுசெய்து பணிவோடுன்னு கேட்டுக்கிறேன். அவருக்கு தகுதி இல்லை, அப்புறம் தராதாரம் இல்லை, இவர் யோகியமா, இந்த மாதிரி வார்த்தைலாம் தயவுசெய்து யாரும் பேசாதீங்க ஐயா. ஒருத்தர் ஒருத்தர் மரியாதை கொடுத்து அதை கற்றுக்குங்க அரசியல்வாதிங்க. முதல்ல நான் சொல்கிறேன், யாரை பார்த்தாலும் அவர் பேசுறதுக்கு யோகியம் இல்லை, அவருக்கு முதுமையிலும் இல்லை, இவருக்கு கோலம் இல்லை, இவங்க பேசுறது எல்லாமே மகான் மாதிரி. முதல்ல மனிதனாக இருந்து பண்பை கற்றுக்கொள்ளுங்கள். படித்தாலும் படிக்காட்டியும் பொதுமக்களும் எப்படி பேச வேண்டும் அதை கற்றுக்கொள்ளுங்கள். அதை விட்டு ஒருத்தர் குறை சொல்ல நிப்பாட்டுங்கள். நல்ல ஆரோக்கியமாக அரசியலாக இருந்தால்தான் மாநிலத்துக்கு மத்தியத்துக்கு பெருமை. ஒருத்தரும் குறை சொல்லுவது அது வந்து கொடுமையோ கொடுமை. என்னங்க சொல்றேன், குருப்பா இருக்கிறது நல்லது, குரு குருப்பா இருந்தால் கெடுதல்.
தென்னிந்திய நடிகர் சங்கம் அந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துமா சார்?
கண்டிப்பா விஷால் சொல்லியிருக்காரு, கமல் சாருக்கு ஒண்ணுன்னா நாங்கள் டிடிகே இருப்போம் அப்படின்னு இருக்காரு.
இல்ல இல்ல, Neduvasal பிரச்சனைக்கு, Neduvasal பிரச்சனைக்கு
Neduvasal கதிராமங்கலம்.
நிச்சயமாக சார், அவர் வந்து விஷாலாகட்டும் சரி, நடிகர் சங்கம் சரி, நடிகராகட்டும், எங்கள் சினிமாவில் இருக்க அத்தனை நாங்களே இதில் எம்ஜிஆருடைய பக்தர்கள் சார். எம்ஜிஆர் சொல்லி கொடுத்து நீ சம்பாரிச்சு நீ ஏசி ரூம் இருக்கிறதுல வாழ்க்கை, நாலு பேர்த்து கொடுத்து சந்தோஷப்படுத்துற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் தான் பல நடிகர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதில் யாரா இருக்காங்க எல்லாத்துக்கும் மக்கள் திரு சத்யராஜ் சார் இருக்காரு, சரத்குமார் நிறையா பண்ணியிருக்காரு, அஜித்குமார் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ரஜினி சார் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் அதாவது அவங்கெல்லாம் விரும்பி பண்ண மாட்டாங்க, பப்ளிசிட்டி வச்சு பண்ண மாட்டாங்க.
இந்த மக்களுக்காக.
இந்த கைக்கு கொடுக்கறது அந்த கைக்கு தெரியக்கூடாதுங்கிறது தான் சார் நடிகை. இவங்க தான் வந்து ஒரு பானை தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு பந்தலை போட்டு போட்டா போட்டு ஒரு கொடியை வச்சு புறாமலாம் அப்படி பண்ணுவாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்ச நேரம் தெரிஞ்சு நான் தர்மத்தை தவிர நான் எதுவுமே நேசிச்சதில்லை, அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக நான் வந்து நான் அதை பண்ண இதை பண்ண சொல்லலாம் முட்டாள்தனம். தயவு செய்து செய்யுங்க, செய்கிறத சொல்லாதீங்க. நன்றி, வணக்கம்.